திருச்சி மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்று சமயபுரம் மாரியம்மன் கோவில். அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்தலமாக கருதப்படுவது சமயபுரம். இங்கு அம்மன் சிவசக்தி ரூபமாக விளங்குவதால் பக்தர்கள் இந்த அம்மனை தாயாக நினைத்து வழிபடுகின்றனர். சமயபுரம் மாரியம்மன் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவள். இக்கோவிலில் மாசி மாதம் இறுதியில் துவங்கப்படும் பூச்சொரிதல் விழா மிகவும் பிரசித்தம். இவ்விழாவின் போது அம்மனுக்கு கூடை கூடையாக விதவிதமான பூக்கள் கொண்டு வந்து பக்தர்கள் காணிக்கையாக தருவார்கள். பூச்சொரிதல் விழா ஆண்டுதோறும் மாசி மாதம் கடைசி ஞாயிறு துவங்கி பங்குனி மாத கடைசி ஞாயிறு வரை நடைபெறும். பூச்சொரிதல் விழாவில் அம்மனுடன் சேர்ந்து ஏராளமான பக்தர்கள் காப்பு கட்டி விரதம் மேற்கொள்வார்கள். பூச்சொரிதல் விழாவின் நிறைவு நாளில் மாரியம்மனுக்கு பொங்கல் வைத்தும் மாவிளக்கெடுத்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவார்கள். வழக்கமாக திருவிழா என்றால் தங்களின் துன்பங்கள் குறைகள் தீர பக்தர்கள்தான் தெய்வத்திடம் வேண்டிக் கொண்டு விரதம் இருப்பார்கள். ஆனால் சமயபுரத்தாலோ இத்திருவிழாவின் இருபத்தெட்டு நாட்களும் உலகத்தில் உள்ள பக்தர்களின் நலனுக்காக அவர்களது நோய்கள் தீவினைகள் தீர சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க அம்மன் பட்டினி விரதம் இருப்பதாக ஐதீகம். இதற்கு பச்சை பட்டினி விரதம் என்று பெயர். அம்மனின் செயல் நெஞ்சை நெகிழ செய்கிறது அல்லவா? அம்மன் பச்சை பட்டினி இருக்கும் இருபத்தெட்டு நாட்களும் நைவேத்தியம் எதுவும் படைக்கப்படாது. மாறாக துள்ளு மாவு, நீர் மோர், கரும்புச்சாறு, பானகம், இளநீர் ஆகியன மட்டுமே நைவேத்தியமாக படைக்கப்படும். பக்தர்களுக்காக அம்மன் பச்சை பட்டினி விரதம் இருக்கும் இந்த இருபத்தி எட்டு நாளும் அம்மன் வாட்டமாக இருப்பதாக ஐதீகம். இந்த சமயத்தில் அம்மனின் உடல் வெப்பத்தை தணிப்பதற்காக அதிக அளவிலான பூக்கள், வேப்பிலை அம்மனுக்கு சாத்தப்படும். இவ்வாறு பக்தர்களுக்காக பட்டினி விரதம் இருக்கும் சமயபுரத்தாளை பக்தர்கள் தாயாக வணங்குவதில் என்ன அதிசயம்? வேறெந்த கோயிலிலும் இல்லாத தனி சிறப்புகள் சமயபுரத்து மாரியம்மன் கோயிலுக்கு உண்டு. இங்கு மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கும் மாரியம்மன் சுதை சிற்பமாக காட்சி தருவதால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்படுவது கிடையாது. மாறாக அலங்காரங்கள் மட்டுமே செய்யப்படும். உற்சவ திருமேனிக்கு மட்டுமே அபிஷேகம் நடைபெறுகிறது. மாவிளக்கு நேர்த்திக்கடன் மற்றும் உறுப்புகள் உருவாக பொம்மை வாங்கி உண்டியலில் செலுத்துவது முக்கிய பிரார்த்தனையாக இருந்து வருகிறது.
பக்தர்களுக்காக பட்டினி விரதம் இருக்கும் சமயபுரத்தாளை பக்தர்கள் தாயாக வணங்குவதில் என்ன அதிசயம்? ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஓம்.